Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஊர் சாமிங்க பழனிக்கு போனப்போ அந்த அன்னைக்கு நடந்ததை வந்து விலாகை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் மருதாணி கையில் வச்சா மருதாணி ஏன் செவக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதையும் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்து பார்க்க ஆரம்பிங்க. வந்து மருதாணி கையில் வச்சா எதுக்காக செவக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மருதாணி அப்படிங்கிறது ஒரு பெண், அதாவது மருதவாசினி அப்படிங்கிறவங்க தான் வந்து மருதாணி அப்படின்னு வந்து நாளடைவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். மருதவாசினி அப்படிங்கிற ஒரு பெண் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னா, நம்ம மருதாணி வச்சா கை வந்து எந்த அளவுக்கு செவக்குதோ அந்த மாதிரி வந்து அந்த பெண் வந்து இருப்பாங்களாமா. நம்ம நார்மலாக நம்ம எல்லாம் வந்து இருக்கிற மாதிரி இல்லாமல் அவங்க வந்து நல்லா அந்த மருதாணி கலரில் இருப்பாங்களாமா. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேலே அதீத அன்பு கொண்ட ஒரு பெண். இந்த பெண் வந்து சூரிய பகவானை தன்னோட தந்தையாகவே நினச்சிட்டு வாழ்ந்து வந்தாங்க. சூரிய பகவானோட பசங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமதர்மராஜாவும் ஈஸ்வர பகவானும் தான் சூரிய பகவானோட பசங்க. ஒரு தடவை யமலோகத்தில் யமனுக்கும் யமதர்மராஜாவோட மனைவிக்கும் சண்டை வந்து யமதர்மராஜாவோட மனைவி வந்து கோச்சிட்டு வந்து பூலோகம் வந்துடுறாங்க. அப்போ வந்து அங்கே இங்கேயும் சுற்றி அலைஞ்சு திரிஞ்சு ஒரு இடத்துல வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதவாசினி பெண் தான் வந்து அவங்கள காப்பாற்றி வச்சு அடைக்கலம் கொடுக்குறாங்க. யமதர்மராஜாவோட மனைவி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயோ. ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு நாள் யமதர்மராஜா என்ன பண்ணுறாருன்னா பூலோகத்துக்கு யம தூதர்களெல்லாம் அனுப்பி அவங்களோட மனைவி எங்கே இருக்காங்கன்னு வந்து கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து யம தூதர்கள்லாம் வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக தேடிட்டுருக்குறாங்க. அப்போதைக்கு அந்த மருதவாசினி பெண் வந்து அவங்கள வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து இப்போ நான் வந்து உள்ளே போகணும், எங்கள் எஜமானி அம்மா உள்ளே இருக்காங்களான்னு பார்க்கணும் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து யமதூதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் வந்து யமதர்மராஜா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. யமதர்மராஜாவும் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள், என்னையே நீ உள்ளே விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட் பாட்டாக வந்து வெட்டிடுறாரு. அப்போ வந்து அந்த யமனோட மனைவி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து இவ்வளோ நாள் அடைக்கலம் கொடுத்த ஒரு பெண்ணை நீங்கள் இந்த அளவுக்கு வெட்டிட்டீங்கல்ல, இனிமேல் நான் வந்து உங்கள் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்து யமதர்மராஜா நீ என் கூட வரணும்னா நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து யமதர்மராஜாவோட மனைவி வந்து சொல்கிறாங்க, பெண்ணை வந்து நீங்கள் மறுபடியும் பொழைச்சி உயிர் பொழைச்சி வர வைங்க, நான் வந்து உங்கள் கூட வர்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு யமதர்மராஜா சொல்கிறாரு, எனக்கு வந்து உயிரை எடுக்கிறதுக்கு தான் பவர் இருக்கே தவிர உயிரை கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு வந்து சக்தி கிடையாது. அதனால் வந்து என்னால் அது வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நானும் வந்து உங்கள் கூட வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து யமலோகத்தில் தான் இருக்கணுமே தவிர பூலோகத்தில் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு இடையில பயங்கரமாக வாக்குவாதம் நடக்குது. அப்போ இதுக்கு என்ன தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
வந்து சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டு சொல்கிறாரு, பெண்ணை வெட்டி எந்த இடத்துல எல்லாம் துண்டுகள் விழுந்திருக்கோ அந்த இடத்துல எல்லாம் மருதாணி செடி முளைக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பெண்ணை வெட்டி எத்தனை இடத்துல அந்த சின்ன சின்ன துண்டுகள் விழுந்துச்சோ அந்த இடம் பூரா பார்த்திங்கன்னா அப்படியே மருதாணி செடியாக வளர்ந்து அப்படியே சோலைவனமாக அப்படியே காட்சி கொடுக்குது அந்த இடத்துல. வந்து சிவபெருமானுக்கு வந்து நன்றி வந்து சொல்கிறாங்க யம தர்மராஜாவோட மனைவி. அப்போ வந்து மருதாணி கிட்ட வந்து உனக்கு என்ன வர வேணுமோ கேளு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பெருமானும் சொல்கிறாரு, யம தர்மராஜாவோட மனைவியும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மருதாணி வந்து சொல்கிறாங்க, என்ன அதாவது என்னோட இலைய யார் வந்து கையில் அரைச்சி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கை வந்து எண்ணெய் மாதிரியே செவக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாதிரி எண்ணெய் கையில் வச்சுட்டா அதோட பவர் 6 நாளைக்கு தான் இருக்கும். அந்த 6 நாளைக்கும் எங்கள் அண்ணனுங்கனால எந்த ஒரு பிரச்சனையும் எண்ணெயை கையில் வைக்கிற மக்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது சனீஸ்வர பகவானாலேயோ யம தர்மராஜாவாலேயோ எந்த ஒரு இதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதனால தான் நம்ம வந்து மருதாணி கையில் வச்சோம் அப்படின்னா அந்த ஒரு 6 நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து இறப்பே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இயற்கையாக அவங்க வந்து மரணம் அடைஞ்சு அந்த 6 நாளில் வந்து அவங்க மருதாணியை கையில் வச்சுருக்கப்ப மரணம் அடைஞ்சாங்க அப்படின்னா அவங்களோட பாவ புண்ணிய கணக்குகள் பூமியிலே முடிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து சொர்க்கலோகத்துக்கு வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மருதாணி வந்து வரம் கேட்குறாங்க. அதனால தான் நம்ம வந்து மற்ற இலையெல்லாம் வச்சா செவக்காது, இந்த மருதாணி இலைக்கு மட்டும் அவ்வளோ பவர் இருக்குது. அதே மாதிரி மருதாணியில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு புராணத்தில் பார்த்திங்கன்னா சீதையை வந்து ராவணன் வந்து கடத்திட்டு போனப்போ அசோகவனத்தில் அந்த ஃபுல்லாக மருதாணி வந்து இருந்துச்சுங்களாமா. அப்போ வந்து சீதைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மருதாணி தான் வந்து ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அனுமன் வந்து சீதையை கூட்டிகிட்டு போனப்போ உனக்கு என்ன வரம் கேளு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து மருதாணியை வந்து கையில் வச்சுட்டு யார் ஒருத்தர் உங்களுக்கு வந்து பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்னோடய ஆசையும் உங்களோட ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கும், அவங்களுக்கு வந்து என்னன்னைக்கும் செல்வ வளம் வந்து நிலச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வரம் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதனால் நம்ம வந்து மருதாணியை கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை, நம்ம வந்து எந்த பூஜை பண்ணாலும் அந்த பூஜைக்கு 100% பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த மருதாணியை வந்து ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? மருதாணியை வந்து எல்லாருமே வந்து கைகளில் வந்து தொடர்ந்து வைங்க. மருதாணி அப்படிங்கிறது ஒரு அழகான ஒரு இது. அதாவது வந்து மருதாணி நம்ம கையில் வச்சோம் அப்படின்னாலே கைக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த மருதாணியை ஏன் வந்து நம்ம வைக்காமல் இருக்கணும்? இனிமேல் எல்லாருமே வந்து பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து கையில் வைங்க. அதே மாதிரி ஆண்களும் வந்து வைக்கலாம். இந்த கதையை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கான காரணம் என்னென்னு அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து அந்த பூஜை வந்து வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் நான் வந்து யதார்த்தமாக எங்கள் ஊரில் வந்து ஒரு பாப்பா வந்து அவங்க வீட்டில் மருதாணியெல்லாம் வந்து வெட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அக்கா இந்தாங்கக்கா பாப்பா உங்களுக்கு வச்சு விடுங்கன்னு சொல்லி மருதாணி அந்த பாப்பா கொடுத்துது.
ஆக்சுவலாக வந்து அந்த பொண்ணு மருதாணி கொடுத்ததை வந்து நாங்கள் வச்சுட்டோம். அந்த அன்னைக்கு நைட்டு தான் வந்து சொல்லியிருந்தாங்க குத்து விளக்கு பூஜை அப்படின்னு. உண்மையிலே வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எதிர்பாராத ஒரு விஷயம். அதாவது குத்து விளக்கு பூஜை பண்ணுறப்போ நம்ம வந்து அதாவது மகாலட்சுமி பூஜை பண்ணுறப்ப நம்ம மருதாணி வச்சுட்டு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 100% பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு வந்து யதார்த்தமாக நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஷார்ட்ஸ்லேயே வந்து என்னென்ன அப்படிங்கிறத நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன். அதாவது நம்ம ஊரில் வந்து அன்னதானம் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த அன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையிலே வந்து பொங்கல் வச்சுட்டு நம்ம வந்து அன்னதானம் வந்து கொடுத்துருந்தோம். அதாவது நம்ம ஊர் சாமிகள்லாம் வந்து பழனிக்கு வந்து பாத யாத்திரை போகிறாங்க. அந்த அன்னைக்கு தான் நம்ம வந்து பொங்கல் வச்சு நம்ம அன்னதானம் வந்து கொடுத்துருந்தோம். காலையில் நேரத்துலேயே வந்து அன்னதானம்லாம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதாவது பொங்கல் வச்சு முடிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அன்னதானம்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அன்னதானம்லாம் முடிச்சாச்சு. மதியானமுமே இந்த வீடியோ எடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து சாயந்தரமாக எடுத்தது. நேரம் நல்லா தூங்கியெல்லாம் எழுந்திரிச்சிட்டு சாரீலாம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாமிங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு கிளம்புனப்ப தான் வந்து கோயிலுக்கு வந்திருந்தோம். எல்லா சாமிகளும் வந்து கலசம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்புறதுக்கு ஃபுல்லாக பூஜை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 34 சாமிங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே வந்து மாலை போட்டிருந்தவங்க எல்லாம் வந்து கலசம் கட்டிகிட்டு வந்து கிளம்பியாச்சு. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பாத யாத்திரை எப்படி அப்படின்னா 3 நாளைக்கு போவாங்க. இந்த அன்னைக்கு சாயந்தரம் கிளம்புறாங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக நடப்பாங்க. அடுத்த நாள் காலையில், அதுக்கு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளனேன்னு ஒரு 4:30 மணி அப்படிங்கிறப்போ அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே வந்து மலைக்கு வந்து கிளம்பி 6 மணிக்குள்ளே வந்து கலசம் செலுத்திடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த லாரி தான் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதாவது ஊர் மக்கள் எல்லோரும் சாமிங்கெல்லாம் நடந்து போவாங்க. லாரி வந்து பின்னாடியே போயிட்டுருக்கும். யாராவது நடக்க முடியல அப்படின்னா அவங்க வந்து லாரியில் ஏறிக்கலாம். அதே மாதிரி அங்கங்கே வந்து சாப்பாடெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. 3 நாளைக்கு போகிறாங்க அப்படின்னா 3 நாளைக்குமே வந்து சாப்பாடு வந்து சாமிங்களே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளைக்கு வந்து அன்னதானம் கொடுத்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து 3 நாளைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி வர்றப்பையும் வந்து லாரியிலே வந்து எல்லோரும் வந்துடுவாங்க. ஊரில் இருக்கிற எல்லோரும் கிளம்பிட்டாங்க பழனிக்கு. பழனிக்கு போகாதது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும்தான் வந்து பழனிக்கு போகலை. ஏன்னா நாங்கள் ஏன் போகலை அப்படின்னா அடுத்து வந்து போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால வந்து இந்த இதில் வந்து நாங்கள் போகலை. வந்து எல்லா சாமிக்கும் வந்து பூஜை பண்ணாங்க. எல்லா சாமிக்கும் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கலசத்தை எடுத்து தலையில் வச்சுட்டு சாமிங்க எல்லோரும் வந்து கிளம்பிட்டாங்க. சாமியை கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா எல்லோரும் கலசத்தை வச்சோன்னே எல்லோரும் வந்து காலில் விழுந்து தொட்டு கும்பிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காவடி அந்த தப்பை அடிக்க அடிக்க அந்த காவடி ஆடினது, அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடினது எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து அந்த சவுண்டோடையே கொடுக்குறேன், நீங்களும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து முருகனோட பரிபூர்ண ஆசி வந்து கிடைக்கட்டும்.
அதனால நிக்க முடியல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கதை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.